திருவாரூரில் நெல் கொள்முதல் நிலைய பணியாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தால் நெல் கொள்முதல் செய்யும் பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இது குறித்த விவரங்களை செய்தியாளர் ராஜசேகர் வழங்க கேட்கலாம். ராஜசேகர், பணியாளர்களின் கோரிக்கை என்னவாக உள்ளது, விவரங்கள்?
மோனிஷா, Thiruvarur மாவட்டத்தில் நெல் கொள்முதல் நிலையங்களில் பணியாற்றும் பருவகால ஊழியர்கள் மற்றும் பட்டியல் எழுத்தர்கள், உதவுபவர், பருவகால காவலர் உள்ளிட்ட பணிகளில் பணியாற்றும் ஊழியர்கள் மீது தர கட்டுப்பாட்டு அலுவலர்கள் சோதனையின் அடிப்படையில் சேதாரணமான நெல்மணிகளை கணக்கிட்டு ரெக்கவரி தொகை செலுத்த வேண்டுமென நிர்பந்தித்து வருகின்றனர். ஒவ்வொரு ஊழியருக்கும் தலா ரூபாய் நாற்பதாயிரம் முதல் ஐம்பதாயிரம் வரை ரெக்கவரி தொகை வரும் நிலையில் அதனை தங்களால் செலுத்த முடியாது என கூறியும் இந்த தொகையை ரத்து செய்ய கோரி நுகர்பொருள் வாணிப மேலாண்மை இயக்குநரிடம் புகார் தெரிவித்தும் எந்தவித பலன் இல்லாத நிலையில் Thiruvarur மாவட்டம் முழுவதும் திறக்கப்பட்டுள்ள நெல் கொள்முதல் நிலையங்களில் பணியாற்றும் பருவகால ஊழியர்கள், பருவகால எழுத்தர்கள் உள்ளிட்ட அனைவரும் தற்பொழுது வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக திருவாரூரில் உள்ள நுகர்பொருள் வாணிப கழக துணை மண்டல மேலாளர் அலுவலகம் முன்பாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த போராட்டத்தில் C I T U, A I T U C, L P F, I N T U C உள்ளிட்ட அனைத்து தொழிற்சங்க ஊழியர்களும் பங்கேற்றிருக்கிறாங்க. இந்த வேலை நிறுத்தம் மற்றும் போராட்டத்தின் காரணமாக மாவட்டம் முழுவதும் நெல் கொள்முதல் பணிகள் என்பது மிகப்பெரிய அளவில் பாதிப்படைஞ்சிருக்கு. தற்பொழுது கோடை குறுவை நெல் சாகுபடி பணிகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக அரசு அதிகாரிகள் இது சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், மேலாண்மை இயக்குனர் இதுல வந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ராஜசேகர்.